1 கோடி ரூபாய் அறிவித்தார் எடப்பாடி. நண்பர்களே, நம்ம Sm Seithigal அப்படிங்கிற பழைய சேனலில் வீடியோ போட்டிருந்தோம். ஒரு சில காரணங்களாக அந்த சேனல் டெலிட் ஆகி போச்சு. அதன் காரணமாக இப்போ அதே நேம் அதே லோகோ எல்லாமே வச்சு புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன் நண்பா. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அது மட்டுமில்லாமல் தமிழகத்திலும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்களுக்கும் சரி, எது நடந்தாலும் நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி முதல் ஆளாக குரல் கொடுக்கக்கூடிய நபர் எடப்பாடி பழனிசாமியாகத்தான் இருக்கிறார். சமீபத்தில் தமிழகத்தில் கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் குடித்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மரணங்கள் நிகழ்ந்தது. அந்த மரணங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக முதல் முதலாக நேரடியாக போனது மட்டுமல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிவாரணம், அதே போல தாய் தந்தை இழந்த குழந்தைகளுக்கு மாதம் மாதம் 5000 ரூபாய் அதிமுகவின் சார்பாக கொடுக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்புகள் பூராமே பார்த்தீங்கன்னா அண்ணன் எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக அது முதலாளாக அறிவிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழலில் இந்த வாரம் திங்கட்கிழமையிலிருந்தே பார்த்தீங்கன்னா நமது அண்டை மாநிலமான கேரளா, அதுவும் கடவுளின் தேசம் என்று அழைக்கக்கூடிய அந்த கேரளாவிலே மரண ஓலங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. நிலச்சரிவின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா வயநாடு அப்படிங்கிற பகுதியில் ஏகப்பட்ட குடும்பங்கள் அவங்களுடைய சொந்த பந்தங்களை இழந்து இன்னும் பாடிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மண்ணிற்குள்ளே புதையுண்டு அவர்களை எடுக்கக்கூடிய அந்த வேலையும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல், உடல்கள் எங்கே இருக்கிறது அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு தான் அந்த அளவிற்கு மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கு. அப்படி அந்த மரணத்திற்கு பார்த்தீங்கன்னா கேரளாவிற்கு உதவி செய்வதற்காண்டி அங்கே இருக்கக்கூடிய மீட்பு படைகளுக்கும் சரி, அதே போல கேரளாவுடைய நிவாரண நிதியில முதல் ஆளாக நமது விக்ரம் அவர்கள் 20 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி அறிவித்தார். அதற்கு அடுத்தபடியாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவின் சார்பாக 1 கோடி ரூபாயும் அதே போல நிவாரணப் பொருட்களும் கண்டிப்பாக கேரளத்திற்கு அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அதிரடியான ஒரு தகவலை அறிவித்திருக்கிறார். இன்று வரைக்கும் திமுகவோடு அறிவிக்காத இந்த வேளையிலே, அதுவும் ஆளும் கட்சி அறிவிக்கிறதுக்கு முன்னதாகவே எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக 1 கோடி ரூபாய் அங்க இருக்கக்கூடிய மக்கள், அதாவது துயரங்கள் இருக்கக்கூடிய மக்களுக்காண்டி 1 கோடி ரூபாய் அறிவித்திருப்பது பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் வந்து நமது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அதிகப்படியான மழை பெய்து மழை வெள்ள பிரச்சனையில வந்து சென்னை போன்ற மாநிலங்கள் தள்ளாட ஆரம்பிச்சு. அந்த சமயத்திலே அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான ஒவ்வொரு நபரும் இறங்கி வேலை பார்த்தார். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவுடைய ஐடி விங்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொருடைய தொலைபேசி நம்பர்களும் கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் இந்த தொலைபேசி நம்பர்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற அளவுக்கு கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செய்து கொடுத்தார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போலத்தான் தற்போது வயநாடு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த துயரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் நிவாரணமாக அறிவித்திருக்கு. எத்தனை கோடிகள் நிவாரணம் அறிவித்தாலும் அவங்க இழப்பு இழப்பு என்பது உண்மைதான் அப்படின்னு சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.